வணக்கம். unit 6ல் ஒவ்வொரு டாப்பிக்கையும் இனிமேல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகளை பற்றி பார்க்கலாம். ஆங்கிலேயருக்கு எதிராக நம்ம தமிழகத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் நம்ம தென்னிந்தியாவில்னு பார்த்தோன்னா முக்கியமான புரட்சி எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா பாளையக்காரர்கள் தான். பாளையக்காரர் புரட்சி தான். இந்த பாளையக்காரர் புரட்சி ஏன் ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1757 பிளாசி போர் நடந்துருக்கும். அந்த பிளாசி போகிறப்போ ஆங்கிலேயர்கள் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஆங்கிலேயர் வெற்றி பெற்றதுக்கப்புறமா அவங்க வந்து நிறைய இடத்துல வந்து வரி வசூலிக்கும் உரிமையை பெறுவாங்க. அதே மாதிரி நம்ம தமிழகத்துலேயும் பாளையக்காரர்கள் முழுவதும் வரி வசூலிக்கும் உரிமையை பெறுறாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நம்ம வந்து கிளர்ச்சியில் ஒவ்வொருத்தராக ஈடுபடுவாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் எதிர்ப்பு தெரிவித்தா அப்படின்னா நெற்கட்டும் செவ்வலை வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்த poolithevar தான். இப்போ பாளையக்காரர்கள் ஒவ்வொருத்தராக கிளர்ச்சி ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாளையம் எப்படி தோன்றுச்சு, ஃபஸ்ட்டு எந்த ஆண்டுலேருந்து வந்துச்சு அப்படின்னு போகிறப்ப நம்ம 1757 தான் பிளாசி போர் வருது. அதுக்கு முன்னாடி இருந்தே பாளையக்கார புரட்சி இருக்கும். எப்போ இருந்துன்னு பார்த்தோம் அப்படின்னா விஜயநகர பேரரசு இருக்கும் இல்லையா, விஜயநகர பேரரசு tamilnadu டில் ஆட்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த டைமில் விஜயநகர பேரரசு இருக்கும். அவங்களுக்கு கீழே வந்து நாயக்கர்களாக நியமித்து வச்சுருப்பாங்க. நாயக்கர்கள் ஆட்சி நடந்துகிட்ருக்கும். நாயக்கர்களோட ஆட்சியும் ஒரு பெரும் பரப்பாக இருக்குது, அதில் கட்டுப்படுத்த முடியல அப்படின்னும் போது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்கு கீழே ஒரு மதுரை மாவட்டத்தை சேர்ந்த மதுரை நாயக்கர், அப்போ மாவட்டம்லாம் இருக்காது, மதுரை நாயக்கர் வந்து விஸ்வநாத நாயக்கர், மதுரையை சேர்ந்த விஸ்வநாத நாயக்கர் வந்து அவருடைய அமைச்சர் அரியநாதரோடு சேர்ந்து இந்த பாளையக்கார முறையை கொண்டு வருவார். 1529 மதுரையைச் சேர்ந்த விஸ்வநாத நாயக்கர் அவருடைய அமைச்சர் அரியநாதரோடு சேர்ந்து இந்த பாளையக்கார முறையை கொண்டு வருவார். மொத்தம் வந்து 72 பாளையமாக பிரிப்பாப்புல. மொத்தமாக 72 பாளையங்களை பிரிப்பாப்புல. இதில் வந்து ஆங்கிலேயர் வந்து நம்ம பாளையக்காரர்களை எப்படி குறிப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா போலிகர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாளையம் அப்படின்னா என்னென்னு பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதி, இல்லை ஒரு இராணுவ முகாமோ, இல்லை ஒரு சிற்றரசை குறிக்கும். நம்ம ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சிறு பகுதியை தான் மேக்ஸிமம் அப்படி சொல்லுவாங்க பாளையம் அப்படின்ட்டு. ஆனால் அந்த பாளையக்காரர் முறை வந்து நம்ம இதுக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடியே காகதிய அரசனான பிரதாபருத்ரன், வாரங்கலை சேர்ந்த பிரதாபருத்ரன் ஆட்சி காலத்திலே வந்து பாளையக்காரர்கள் முறை நடைமுறையில் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம இங்கே மதுரையில் மதுரை விஸ்வநாத நாயக்கர் கொண்டு வருவாப்புல. பாளையக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தா நாயக்கர்களுக்கு கீழே ஆட்சி செய்கிறவங்க. இப்போ நாயக்கர்களுக்கு கீழே ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னா இப்போ பாளையக்காரர்கள் வந்து நாயக்கர்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும், இராணுவ உதவியோ மற்ற உதவிகளோ வேணும் அப்படின்னா பாளையக்காரர்கள் போய் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு வருவாங்க. அதே மாதிரி இங்கே பாளையக்காரர்கள் வசூலிக்கிற வரியையும் வந்து 3ல் ஒரு பங்கு வந்து நாயக்கர்களுக்கு கொடுத்துட்டு இன்னொரு பங்கு வந்து நம்ம அவங்க வச்சுருக்கிற படைகளுக்கு இராணுவ செலவுகளுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. இன்னொரு பங்கு வந்து சொந்த செலவுக்கு பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. இந்த பாளையக்காரர்களோட காக்கும் கடமை, அவங்க காவல் காக்குவது வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா படிக்காவல் அல்லது அரசு காவல் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா படிக்காவல் அல்லது அரசு காவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து பாளையக்காரர்களை பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பிரிவாக இருக்கும். கிழக்கு பாளையம், மேற்கு பாளையம் அப்படின்னு ரெண்டாக இருக்கும். சவுத்தில் எண்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் வந்து கட்டபொம்மன் முக்கியமான ஆளாக இருப்பாப்புல, இன்னொரு பக்கம் poolithevar ஒரு முக்கியமான ஆளாக இருப்பாப்புல. அது மாதிரி கட்டபொம்மன் வந்து கிழக்கு பக்கம் இருப்பாப்புல, பாஞ்சாலங்குறிச்சி சைடு இருப்பாப்புல. அந்த இதில் வந்து சரௌண்டிங்கில் சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி போன்ற பகுதியை வந்து கட்டபொம்மன் கீழே ஆட்சி நடக்கும். அதே மேற்கு பாளையங்காரர்னா poolithevar கட்டுப்பாட்டில் இருக்கும். என்னென்ன இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர் இந்த பகுதியெல்லாம் வந்து மேற்கு பாளையத்துக்கிட்ட இருக்கும். இப்படி ஒவ்வொரு பகுதியாக வந்து பிரிஞ்சு அங்கே ஆட்சி செஞ்சுட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தரோட புரட்சி செய்ய ஆரம்பிக்குவாங்க. இதில் வந்து பாளையக்காரர்கள் புரட்சி இப்போ யார் யார் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கலாம். பாளையக்காரர்கள் புரட்சி அப்படிங்கிறது வந்து 1755 ஸ்டார்ட் ஆகி 1801 வரைக்கும் ஒவ்வொருத்தராக நடந்துகிட்ருக்கும். யார் யார் இருந்தாலும் poolithevar, velunachiyar, வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், இந்த தீரன் சின்னமலை, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் அவங்க பீரியடில் அந்தந்த இடத்துல வந்து அவங்கவுங்க புரட்சி செஞ்சுருப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா poolithevar தான். poolithevar தான் வந்து திருநெல்வேலி நெற்கட்டும் செவலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆங்கிலேயரை எதிர்த்தவர் யார் அப்படின்னு கேட்டால் தமிழகத்தில் poolithevar தான். இவரோட புரட்சி காலம் பார்த்தோம் அப்படின்னா 1755லேருந்து 1767 வரைக்கும் தான். பூலித்தேவரோட பீரியடில் என்ன நடந்துச்சு, என்ன புரட்சி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 3 சண்டை முக்கியமான சண்டையாக இருக்கும். யார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா கர்னல் ஹெரான் தலைமையில் படை வரும், அப்போ ஒரு சண்டை நடக்கும். மாபூஸ்கான் தலைமையில் ஒரு படை வரும், அப்போ ஒரு சண்டை நடக்கும். யூசப் கான் நடைபெறும். மருதநாயகம் அவரோட பீரியடில் ஒரு சண்டை வரும். கடைசியாக வந்து கேப்டன் கேம்பெல் அப்படின்னு ஒருத்தர் வருவார். மொத்தம் 4 பேர். இதில் 3 வந்து முக்கியமான போராக இருக்கும். இந்த கர்னல் ஹெரான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் தலைமை தாங்குறான்னு பார்த்தோம்னா கர்னல் ஹெரான் அப்படிங்கிறவர் தான் கிழக்கிந்திய கம்பெனி படைக்கு வந்து தலைமை தாங்குவார் மார்ச் 1755. அப்போ நம்ம இந்த ஆற்காட்டு நவாப்பின் சகோதரனான மாபூஸ்கானும் கூட இருப்பார். என்ன பண்ணுவாங்க, அந்த கர்னல் ஹெரானை வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்ணும், திருநெல்வேலியை கைப்பற்ற அனுப்புவாங்க. அவங்களுக்கு ஒரு படையும் கொடுத்து படையை வந்து நீங்கள் திருநெல்வேலியை போய் கைப்பற்றுங்க அப்படின்னு அனுப்பிவிடுவாங்க. மதுரைக்கு போகிற வழியில், திருநெல்வேலி போகிற வழியில் மதுரையில் வந்து ஈஸியாக கைப்பற்றுவாங்க. மதுரையில் கைப்பற்றதை பார்த்துட்டு ஒரு நம்பிக்கை வரும். நம்பிக்கை வந்தோடனே ஆங்கிலேய கிழக்கிந்திய படை என்ன பண்ணுவோம், இப்போ திருநெல்வேலியில் போய் பூலித்தேவரை தாக்குங்க அப்படின்னு அனுப்ப பார்ப்பாங்க. ஆனால் கர்னல் ஹெரானுக்கு தெரியும் poolithevar வந்து அங்கே நல்ல செல்வாக்கும் படைபலமும் மிக்கவர், திறமை மிக்க ஆட்சியாளர், போர் வீரர்னு தெரியும். அதனால் கர்னல் ஹெரான் என்ன பண்ணுவார், அங்கே போக மறுப்பார். மதுரைக்கு அங்கே திருநெல்வேலிக்கு போகாமல் அங்கேருந்து மதுரைக்கே ரிட்டர்ன் வந்துடுவார். இதை பார்த்து கம்பெனி நிர்வாகம் அவரை திரும்ப கூப்பிட்டுரும், நீங்கள் அங்கே போக வேணாம் வந்துடுங்க அப்படின்னு கூப்பிட்டு அவரை நிரந்தரமாக பணி நீக்கம் செஞ்சுருவாங்க. இந்த கர்னல் ஹெரானோட இந்த சண்டை வந்து இவ்வளோ தான். போவார், திருநெல்வேலிக்கு போக சொல்லுவாங்க. திருநெல்வேலிக்கு போகிற வழியில் மதுரையில் கைப்பற்றுவார். அதுக்கப்புறம் poolithevar போய் சண்டை போட சொல்லுவாங்க. அவருடைய படத்திறமையை பார்த்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்துடுவார். அதனால் ஆங்கிலேய படை கோபம் அடைஞ்சு ரிட்டர்ன் வர சொல்லி அவரை பணி நீக்கம் செஞ்சுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து மாபூஸ்கானோட போர் நடக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து poolithevar வந்து ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்துவார்.
பாளையக்காரர்களுக்குள்ளேயே ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்துவார். இப்போ நாங்கள் பாளையக்காரர்கள் தென்னிந்தியாவில் நடந்துட்டு இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த மைசூர் பகுதியில் ஆட்சி செஞ்சிருந்த நவாப் வந்து நமக்கு மேக்ஸிமம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆற்காட் நவாப் மேக்ஸிமம் ஆங்கிலேயருக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்திருப்பாங்க. இப்போ மற்ற சந்தா சாஹிப்பு, ஹைதர் அலி இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு பீரியட்லையும் அந்த பீரியடில் யார் வராங்களோ அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இவர் poolithevar இந்த டைமில் வந்து பார்த்தோம்னா சந்தா சாஹிப் அப்படிங்கிற ஒரு நவாப் வந்து அவருடைய முகவர்களான மியானா, முடிமையா, நபிபான் கட்டாக் இவங்கெல்லாம் அந்த மதுரை, திருநெல்வேலி பக்கத்தில் பொறுப்பில் இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம மேற்கு பாளையக்காரர்களுக்கு ஆட்சி செய்வாங்க. மேற்கு பாளையங்கிறது யார்? poolithevar கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இப்போ அந்த மேற்கு பாளையக்காரர்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இங்கே ஒரு 3 பேர் இவர்களோடு வந்து பூலித்தேவரும் ஒரு நட்புறவை கூப்பிட்டு அவங்களுக்குள்ள ஒரு கூட்டமைப்பு வந்து ஏற்படுத்துவார். ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு எல்லோரும் சேர்த்து பார்ப்பார். அந்த இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சிவகிரி, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி இதெல்லாம் வந்து ஜாயின் பண்ண மாட்டாங்க. சிவகிரி, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி ஜாயின் பண்ண மாட்டாங்க. அந்த ஆங்கிலேயருக்கு ஆதரவாகவும் ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு சிலர் நான் ஜாயின் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. ஒரு சிலர் வந்து ஆங்கிலேயருக்கு சப்போர்ட்டாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு வரி கட்டிட்டு அவங்க சப்போர்ட்டாகவே இருப்பாங்க. இந்த மாதிரி பார்த்தோன்னா ராமநாதபுரம், புதுக்கோட்டை எல்லாம் வந்து ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கும். ஒரு சேர்த்தும் போது பார்த்தோன்னா நம்ம ஹைதர் அலியும் வந்து அவருடைய படையெல்லாம் கேட்பாப்புல. poolithevar வந்து ஹைதருடைய படையும் கேட்பாப்புல. ஆனால் ஹைதர் அலி அப்போ வந்து பார்த்தோன்னா அந்த டைமில் மராத்தியரோட சண்டை போட்டுக்கிறதுனால ஹைதர் அலியோட படையை வந்து கொடுக்க முடியாது. அதனால் ஹைதர் அலியோட படையும் அங்கே வராது. ஹைதர் அலி இந்த இதுக்கு வந்து அவரோட ஹெல்ப் பண்ண முடியாது ஹைதர் அலியால். அதுக்கப்புறம் தான் வந்து களக்காடு போர் ஸ்டார்ட் ஆகும். களக்காட்டு போரில் தான் வந்து மாபுஸ்கானோட படையும் பூலித்தேவரோட படையும் மோதும். மாபுஸ்கானுக்கு வந்து இந்த களக்காட்டு போரில் நல்ல சப்போர்ட் கிடைக்கும். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியிலிருந்தும் ஆற்காட்டு நவாப்போட படை கிடைக்கும். கம்பெனிலேருந்து ஒரு 1000 சிப்பாய்களை கொடுப்பாங்க. அது இல்லாமல் கர்நாடகாவிலேருந்து குதிரைப்படை, காலாட்படையெல்லாம் கொடுப்பாங்க. கொஞ்சம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும் படை. இந்த பக்கம் புலித்தேவருக்கும் பார்த்தோன்னா அது வரைக்கும் சப்போர்ட் இல்லாத மாதிரி இருக்கும். இந்த முன்னாடி சேர்த்தன ஒரு கூட்டுப்படையும் அதோடு வந்து இந்த மாபுஸ்கானோட கூட்டுப்படைகள் வந்து களக்காட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே வந்து திருவிதாங்கூர் மன்னர் 2000 வீரர்களை வந்து நம்ம poolithevar கொடுத்துருவார். அப்போ அந்த 2000 படை வீரர்களும் ஏற்கனவே புலித்தேவரே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான போர் வீரர். இப்போ இவரோட கூட்டுப்படை ப்ளஸ்ஸு திருவிதாங்கூரோட படை ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் மாபுஸ்கானோட கூட்டுப்படை ரெண்டும் களக்காடு அப்படிங்கிற இடத்துல மோதிக்குது. மோதி கடைசியாக யார் வெற்றி பெறா அப்படின்னு பார்த்தோன்னா poolithevar தான் வெற்றி பெறாரு. மாபுஸ்கானை தோற்கடிச்சிருவாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு அந்த திருவிதாங்கூர் மன்னரோட சப்போர்ட் வந்து ஒரு 1756லேருந்து 1763 வரைக்கும் இருக்கும். அது வரைக்கும் வந்து poolithevar வந்து நம்ம ஆற்காட்டு நவாப்பும் ஆங்கிலேயரை வந்து எதுக்கிறதே அவர் வேலையாக வச்சுருந்துருப்பார். இப்போ 2 போர்லேயும் தோத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆங்கிலேயர் படை இன்னொருத்தர் ரெடி பண்ணி யாருன்னு பார்த்தா யூசப் கான் அப்படிங்கிறவருக்கு இன்னொரு பேர் என்ன பண்ணால் கான் சாஹிப்பு. மதம் மாறின பின்னாடி தான் யூசப் கான் அப்படின்னு பேர் மாற்றிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவரோட பேர் மருதநாயகம். மருதநாயகம்.
இப்போ இந்த யூசப் கானை வந்து போர் செய்ய அனுப்புறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து ஆங்கிலேயரோட பீரங்கி படைகள் வந்து இவருக்கு வந்து சேராது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆங்கிலேயர்கள் வந்து அந்த டைமில் 1760 வாக்கில் வந்து என்ன பண்ணுவாங்க, பிரெஞ்சுக்காரர்களோடையும் மராத்தியரோடையும் சண்டை போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல அப்போ பீரங்கி படை வந்து யூசப் கானுக்கு கொடுக்க முடியாது. அதனால் ஆங்கிலேயரோட பீரங்கி படைகள் வருவதையும் கம்முன்னு இருப்பான் யூசப் கானு. 1760 செப்டம்பரில் வந்து யூசப் கானுக்கு அந்த பீரங்கி படையெல்லாம் வந்து சேரும். பீரங்கி படம் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அவருடைய முக்கிய ஏரியா, புலித்தேவரோட முக்கிய இடம் எதுன்னு பார்த்தோன்னா நெற்கட்டும் செவல். அந்த நெற்கட்டும் செவலில் போய் 2 மாதம் சண்டை போடுவாங்க. அங்கே கோட்டையை முற்றுகையிட்டு அங்கேயே 2 மாதம் சண்டை நீடிச்சிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் 1761 மே 16ஆம் தேதி புலித்தேவரோட 3 கோட்டைகள், முக்கிய கோட்டைகள் இருக்கும். முக்கிய கோட்டைகளை யூசப் கான் கைப்பற்றுவார். என்னென்ன கோட்டைன்னு பார்த்தோன்னா நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர். இந்த 3 கோட்டையும் இம்பார்ட்டன்ட். என்னென்ன கோட்டைன்னு பார்த்தோன்னா நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர். எப்போ கைப்பற்றான்னு பார்த்தோன்னா 1761 மே 16 யூசப் கான் அப்படிங்கிற படைத்தளபதி தான் கைப்பற்றுவார். இப்போ இந்த யூசப் கான் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவர் ஆங்கிலேயர் நியமித்த ஒரு படைத்தளபதி. ஆனால் இவரும் வந்து நம்ம தென்னிந்தியாவை சார்ந்தவர் தான். இப்போ இவருக்கும் யூசப் கானுக்கும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்குமே ஒரு கொஞ்ச நாள் போக போக முரண்பாடுகள் ஏற்படும். முரண்பாடுகள் ஏற்பட்டு ஆங்கிலேயரோட சப்போர்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிப்பாப்புல. அதனால் ஆங்கிலேயர் இவன் மேலே கோவப்பட்டு அவர் மேலே, யூசப் கான் மேலே நம்பிக்கை இல்லா துரோகம் குற்றம் சுமத்தி அவர் வந்து 1764 தூக்கில் போட்டுருவாங்க. அப்போ 1764 வரைக்கும் யூசப் கான் தான் நெற்கட்டு செவலை பார்த்துட்டு வந்துருவாப்புல. 1764 அவர் தூக்கில் போட்டது பின்னாடி அந்த நெற்கட்டும் செவல் பகுதி காலியாக தான் இருக்கும். அந்த டைமை பார்த்து நம்ம poolithevar வந்து மறுபடியும் 1764 நெற்கட்டு செவலை கைப்பற்றுவார். 1764லேருந்து 67 வரைக்கும் நெற்கட்டு செவலை ஆட்சி செஞ்சுட்டு போப்பில். அதுக்கப்புறம் மறுபடியும் ஆங்கிலேய கம்பெனியின் படைத்தளபதியான கேப்டன் கேம்பல் என்பவர் வந்து புலித்தேவரை தோற்கடிச்சிடுவார். புலித்தேவரும் அதுக்கப்புறம் 67க்கு மேலே அங்கே இருக்க மாட்டார், அப்படின்னு நாட்டிலிருந்த நிலையிலே போயிட்டு இறந்துடுவார். ஆங்கிலேயருக்கு எதிரான tamilnadu டில் நடந்த கிளர்ச்சிகளில் ரெண்டாவது முக்கியமான ஆளை யாரை பார்க்குறோம் அப்படின்னா velunachiyar. velunachiyar எப்படின்னா 1730லிருந்து அவர் பீரியடு 1730லிருந்து 1796, 1730லிருந்து 1796 வரைக்கும். velunachiyar அப்படிங்கிறவங்க ராமநாதபுர அரசர் செல்லமுத்து சேதுபதியோட ஒரே மகள். 1730ல் செல்லமுத்து சேதுபதிக்கு ஒரே பெண்மகளாக பிறந்திருப்பாங்க. இவருக்கு வந்து ஆண் வாரிசு யாரும் இல்லை. செல்லமுத்து சேதுபதிக்கு ஆண் வாரிசு யாரும் இல்லை, ஒரே பெண்மகள் velunachiyar மட்டும்தான். அதனால் இவர் வந்து ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறனால இவருக்கு வந்து வேலுநாச்சியாருக்கு வளரி, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகளும் போர்க்கருவிகளை எப்படி கையாளுறதுன்ற பயிற்சி எடுத்திருப்பாங்க. குதிரை ஏற்றம், வில்வித்தை செய்தல் இதெல்லாமே நல்லா கற்று வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் நல்ல மொழித்திறமையும் இருக்கும். தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற பல்வேறு மொழிகளையும் இவங்க வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தாங்க.
அதுக்கப்புறமா இவங்க கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் 16 வயசில் இவங்களுக்கு வந்து மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. எங்கன்னு பார்த்தோம்னா சிவகங்கையில் ஒரு அரசன் இருக்கான். சிவகங்கை மன்னன் முத்து வடுகநாதனுக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அவங்களுக்கு இரண்டுவருக்கும் சேர்ந்து ஒரு மகள் பிறக்கிறா. பேர் வெள்ளச்சி நாச்சியார். வெள்ளச்சி நாச்சியார். அப்புறம் 1772 இவங்களுக்கு வர முக்கியமான போர்னு பார்த்தோம்னா காளையர் கோவில் போர் தான். இந்த காளையர் கோவில் போரில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்குறது தான். ஃபஸ்ட்டு காளையர் கோவிலில் வந்து 1772 லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர், இந்த பான்ஜோர்ன் அப்படிங்கிறவன் தான் கம்பெனி படை தலைமை தாங்கி இருப்பான். அவனும் அவங்களோட ஆர்கட் நவாப்பும் இருப்போம். இந்த ரெண்டு கூட்டுப்படையும் வந்து காளையர் கோவிலில் முத்து வடுகநாதருங்கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க. இந்த போரில் வந்து பார்த்தோன்னா முத்து வடுகநாதரை கொன்றுவாங்க. லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் அப்படிங்கிறவர் வந்து முத்து வடுகநாதரை கொலை செஞ்சிருவாப்புல. இப்போ இவனை கொன்றதுக்கப்புறம் வேலு நாச்சியாரும் அவள் மகளும் தனியாக நிற்பாங்க. இவங்களை எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு velunachiyar வந்து தனது மகளான வெள்ளச்சி நாச்சியாரை உடனே கூப்பிட்டுக்கிட்டு திண்டுக்கலுக்கு போயிடுவாங்க. திண்டுக்கல் நாயக்கர்கிட்ட போய் அடைக்கலம் கேட்டு திண்டுக்கல் நாயக்கர்கிட்ட 8 ஆண்டுகள் வேலு நாச்சியாரும் அவரோட மகளான வெள்ளச்சி நாச்சியார் 2 பேரும் வந்து 8 ஆண்டுகள் வந்து அங்கே தான் தங்கியிருப்பாங்க. 8 ஆண்டுகள் அங்கே தங்கியிருக்கும்போது சும்மா இல்லாமல் நாம் அங்கே எப்படி தோற்றோம், காளையார் கோவிலில் தோற்றுட்டோம், அவங்கள எப்படியோ ஜெயிக்கணும் அப்படின்ட்டு அந்த 8 வருஷமும் அவங்களுக்கான படையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக திரட்டிகிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து கோபால் நாயக்கர் இருக்கார். கோபால் நாயக்கரோட படைபலம் இருக்குது. இவங்களோட தளபதிகள் யார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, வேலுநாச்சியாரோட தளபதிகள்னு பார்த்தோம் அப்படின்னா மருது சகோதரர்கள், சின்ன மருது பெரிய மருது 2 பேரும் velunachiyarக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க. அது இல்லாமல் மைசூர்லேருந்து ஹைதர் அலிக்கிட்ட வந்து எங்களுக்கு வந்து படை வேணும் அப்படின்ட்டு ஒரு லெட்டர் எழுதுவாங்க உருது மொழியில். இவர் வேலுநாச்சியாரோட தளபதியான இராணுவ தளபதியான தாண்டவராயன் வந்து கடிதம் எழுதி அனுப்புவான் ஹைதர் அலிக்கு. ஹைதர் அலிக்கிட்டேருந்து என்ன வேணும்னு கேட்பாங்க அப்படின்னா, 5000 காலாட்படையும் 5000 குதிரைப்படையும் கொடுங்க, நாங்கள் வந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போரிடணும், இப்படி என் கணவரை கொன்னுட்டான், நான் அந்த இடத்த திரும்ப கைப்பற்றணும் அப்படின்ட்டு உருது மொழியில் 5000 காலாட்படையும் 5000 குதிரைப்படையும் கேட்டிருப்பாங்க. இப்படி ஒரு பெண்ணாக இருக்கிற வேலுநாச்சியாருக்கு இவ்வளோ திறமை இருக்குன்னு பார்த்துட்டு ஹைதர் அலியும் வந்து அவருடைய படையும் கொடுத்துட்டு திண்டுக்கல் கோட்டை படத்தில் பார்த்தீங்கன்னா சையது அவருடைய ஹைதர் அலிக்கு சப்போர்ட்டாக இருக்கிற திண்டுக்கல் கோட்டை படத்தில் சையதிடம் வந்து இராணுவ உதவியும் செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஹைதர் அலி சொல்லியிருப்பாப்புல. இப்போ யார் யார் இருக்கா? கோபால் நாயக்கர் இருப்பாங்க, ஹைதர் அலி, மருது சகோதரர்கள் 3 பேர். அது இல்லாமல் குயிலின்னு ஒருத்தர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா வேலு நாச்சியாரோட தோழி தான் வந்து குயிலி. அவங்களும் சப்போர்ட்டுக்கு இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் 1772 காளையார் கோவில் போரில் தோற்றுட்டாங்க. 8 வருஷம் வெயிட் பண்ணி 1780 மறுபடியும் வந்து காளையார் கோயில் போரில் போயிட்டு கோபால நாயக்கர், ஹைதர் அலி, மருது சகோதரர்கள் உதவியுடன் போயிட்டு போரிட்டு காளையார் கோயிலை மீட்டுருவாங்க. காளையார் கோயிலை மீட்டுட்டு அடுத்து வந்து சிவகங்கையை மீட்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. சிவகங்கையை மீட்க என்றைக்கு போவாங்கன்னு பார்த்தா விஜயதசமி நாளில் தான் போவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விஜயதசமி நாளில் தான் வந்து பெண்களுக்கு வந்து பர்மிஷன் இருக்கும். அதனால் நாங்கள் பெண்கள்லாம் ஈஸியாக போயிடுவோம், ஆண்கள்லாம் அப்புறம் வெளியே இருந்துட்டு போயிருங்க, நாங்கள் உள்ளே போய் போர் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே வந்துடுங்க அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு தான் போவாங்க. விஜயதசமி நாளில் அன்றைக்கி நைட்டு தான் எல்லாம் போவாங்க. பெண்கள்லாம் ஒரு பழக்கூடையில் பூக்கூடையிலலாம் வந்து வெப்பன்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கருவிகள் ஆயுதங்கள்லாம் கூடையை எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே அந்த குயிலி அப்படிங்கிறவங்க வந்து முன்னாடி சொல்லிட்டு போவாங்க, உள்ளே போய் நான் வந்து ஆயுத கிடங்குக்கு தீ வைக்கிறேன், தீ வச்சதுக்கப்புறம் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க. ஆனால் அங்கே போயிட்டு வந்து அதுக்கான வாய்ப்பு கிடைக்காதனால என்ன பண்ணிடுவாங்க, தன் மீதே தீ வச்சுட்டு அந்த கிடங்குக்குள்ளே அந்த கோட்டையில் இருக்கிற ஆயுத கிடங்குல குதித்து ஆயுதத்தெல்லாம் அழிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வெளியே இருந்த படையும் உள்ளே போய் போரிட்டு ஜெயிச்சு சிவகங்கையை மீட்டுருவாங்க. நம்ம இந்தியாவிலே வந்து பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்த முதல் இந்திய பெண்ணரசி யாருன்னு பார்த்தா velunachiyar தான். நம்ம தமிழர்களால் வந்து velunachiyar வந்து வீரமங்கைனும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி அப்படின்னும் அழைக்குவாங்க. குயிலிங்கிறவர் யாருன்னு முன்னே பார்த்தோம். பெண்கள் படைப்பிரிவு தலைவாக இருந்திருப்பாங்க. ஆயுதக்கிடங்கை தம் உடலில் தீ வச்சுட்டு போய் எரித்து ஆயுதக்கிடங்கு அழிச்சதும் குயிலி தான். இவங்களுக்கு இன்னொரு ஆள் வந்து உடையாள் அப்படிங்கிறவங்க இன்னொரு பெண்மணி இருப்பாங்க. உடையாள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா குயிலியை பற்றி உளவு கூற சொல்லுவாங்க ஆங்கிலேய படை. அவங்க வந்து சொல்ல மாட்டோம் அப்படின்றவாங்க. அவங்க ஒரு மேய்ச்சல் தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்பாங்க. அவங்க உடையாள் வந்து என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு மறுத்துருவாங்க. அதுக்காக அவரை வந்து கொன்றுவாங்க. உடையாள் அப்படிங்கிறவங்கள கொன்றுவாங்க. velunachiyar பற்றி என்ன பார்த்தோம்? 1730 பிறக்கிறாங்க. யாருக்குன்னு பார்த்தோன்னா செல்லமுத்து சேதுபதி, ராமநாதபுர மன்னன் செல்லமுத்து சேதுபதிக்கு மகளாக பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் 16 வயசில் திருமணம் செய்கிறாங்க. சிவகங்கை மன்னன் முத்துவடுகநாதனை திருமணம் செய்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மக பிறக்கிறா. மக பேர் வெள்ளச்சி நாச்சியார். அப்புறம் 1772 காளையர் கோவில் போர். காளையர் கோவில் போர் யாருக்கு நடக்குது? லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோன் தலைமையிலான ஆங்கில படைக்கும் முத்துவடுகநாதருக்கும் நடக்குது. இதில் முத்துவடுகநாதர் கொல்லப்படுறாரு. 1772 கொல்லப்படுறாரு. அதுக்கப்புறம் 8 ஆண்டுகள் வந்து வேலுநாச்சியாரும் வெள்ளச்சி நாச்சியாரும் திண்டுக்கல் கோபால நாயக்கர் பாதுகாப்பில் தான் இருக்காங்க. விருப்பாச்சின்ற இடத்துல கோபால நாயக்கர் பாதுகாப்பில் இருக்காங்க. 8 ஆண்டுகள் இருந்து அங்கேருந்து ஒரு படையை திரட்டுறாங்க. அந்த படைக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறான்னு பார்த்தோன்னா கோபால நாயக்கர் இருப்பார். ஹைதர் அலியோட படை ஒரு 5000 படை, குதிரைப்படையும் காலாட்படையும் வரும். அதில் மருது சகோதரர் இருப்பாங்க. இவங்களோட உதவியோட காளையர் கோயிலையும் சிவகங்கையும் மீட்டுருவாங்க. நம்ம இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரிட்டிஷாரை எதிர்த்த இந்திய பெண்மணி பெண்ணரசி யாருன்னு பார்த்தா velunachiyar தான். தமிழர்களால் இவர் வந்து தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி வீரமங்கைன்னு அழைக்கிறாங்க.
இந்த குயிலி உடையாள் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குயிலிங்கிறவங்க வந்து தான் உடலை தீயை வச்சுட்டு போய் ஆயுத கிடங்கு அழிச்சது குயிலி. உடையாள் அப்படிங்கிறது இந்த குயிலை பற்றிய உளவு கோர மறுத்ததால் கொல்லப்பட்ட பெண்மணி தான் உடையாள். நாம் என்ன பார்த்தோம் அப்படின்றத மறுபடியும் ஷார்ட்டாக ஒரு டைம் பார்த்துடலாம். பாளையக்காரர்கள் அப்படிங்கிறவங்க 1529 விஸ்வநாத நாயக்கர் அவருடைய அமைச்சர் அரியநாதர் உதவியோட 72 பாளையங்களாக பிரிக்கிறாங்க. பாளையங்கிறது ஒரு இராணுவ முகாம் இல்லைன்னா ஒரு சிற்று அரசை குறிக்கும். ஆங்கிலேயர் வந்து போலியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடியே இது வந்து காகித அரசியல் வந்து பிரதாபருத்ரன் காலத்தில் இருந்திருக்கு. பாளையக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க, வரி வசூல் செய்வாங்க. வரி வசூல் செஞ்சு நாயக்கர்களுக்கு ஒரு பங்கு, இராணுவ செலவுக்கு ஒரு பங்கும், தனக்குன்னு ஒரு பங்கும், தன் சொந்த செலவுக்குன்னு வச்சுக்குவாங்க. இதில் வந்து கிழக்கு பாளையம் மேற்கு பாளையம் ரெண்டு இருக்கும். கிழக்கு பாளையம் வந்து கட்டபொம்மன் கட்டுப்பாட்டிலையும் மேற்கு பாளையம் வந்து புலித்தேவன் கட்டுப்பாட்டிலையும் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தது யார்? poolithevar. புலித்தேவனில் மூணே மூணு சண்டை தான். கர்னல் ஹெரான் தலைமையில் ஒன்று, மாபூஸ்கான் ஒன்று, யூசப் கான் ஒன்று. மாபூஸ்கான் வந்து திருநெல்வேலியை கைப்பற்ற போவான், மதுரையை கைப்பற்றுவான். திருநெல்வேலியில் புலித்தேவரை கைப்பற்ற போக சொல்லுவாங்க. அவனோட படையை பார்த்து பயந்து பின் வாங்கிட்டு திருப்ப ரிட்டர்ன் வந்து வர சொல்லிடுவாங்க. வந்த பின்னாடி அவருக்கு வந்து நிரந்தரமாக பணி நீக்கம் செஞ்சிருவாங்க. களக்காடு போர் பார்த்தோன்னா மாபூஸ்கான் தலைமையில் நடைபெறும். மாபூஸ்கானுக்கு வந்து அப்போ நவாப்போட படை கம்பெனிலேருந்து 1000 சிப்பாய்கள் கொடுப்பாங்க. கர்நாடகாவோட குதிரைப்படை காலாட்படையோட ஆதரவெல்லாம் கிடைக்கும். poolithevar வந்து திருவிதாங்கூரோட 2000 வீரர்கள் வந்து கிடைக்குவாங்க. அந்த போரில் களக்காட்டு போரில் மாபூஸ்கானுக்கும் புலித்தேவருக்கும் நடுவில் நடக்கும். அதில் poolithevar வந்து வின் பண்ணிடுவாப்புல. அடுத்து யூசப் கான். யூசப் கான் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1760 ஆங்கிலேயரோட பீரங்கி படைகளோட வந்து சண்டைக்கு வருவாப்புல. 1760 செப்டம்பரில் வந்து நெற்கட்டும் செவல் கோட்டையை வந்து கைப்பற்றி 2 மாதம் சண்டை போட்டு 1761 மே 16 3 கோட்டையை கைப்பற்றுவாப்புல. நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர் 3 கோட்டையும் கைப்பற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் யூசப் கானுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையாவே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவர் வந்து நம்பிக்கை துரோகம் குற்றம் சுமத்தி 1764 தூக்கில் போட்டுருவாங்க. தூக்கில் போட்டதுக்கப்புறம் 1764 மீண்டும் நெற்கட்டும் செவலை poolithevar கைப்பற்றுவாப்புல. 3 ஆண்டு கழித்து 1767 கேப்டன் கேம்பல் என்பவரால் poolithevar தோற்கடிக்கப்பட்டு நாடிழந்த நிலையில் poolithevar வந்து இறந்துடுவார். அடுத்து velunachiyar பார்த்தோம் அப்படின்னா, velunachiyar 1730 செல்லமுத்து சேதுபதிக்கு மகளாக பிறக்குவாங்க. அவங்களுக்கு வளரி, சிலம்பம், போர்க்கருவி, குதிரை ஏற்றம், வில்வித்தை இது மாதிரி எல்லாமே ஒரு அவருடைய தற்காப்பு கலைகள் எல்லாமே கற்று வச்சுருப்பாங்க. லாங்குவேஜும் பார்த்தோன்னா தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது எல்லாமே அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்களுக்கு 16 வயசில் முத்துவடுகநாதருக்கு திருமணம் செஞ்சு வைக்குவாங்க. 1772 காளையர் கோயில் அப்படிங்கிற இடத்துல நடந்த போரில் பான்ஜோர் தலைமையிலான படையினால் முத்துவடுகநாதர் வந்து கொல்லப்படுவார். அதுக்கப்புறம் 8 ஆண்டுகள் வேலு நாச்சியாரும் வெள்ளச்சி நாச்சியாரும் திண்டுக்கலுக்கு போய் கோபால நாயக்கர்கிட்ட அடைக்காலத்தில் இருப்பாங்க. அந்த 8 ஆண்டுகள் கழித்து ஹைதர் அலியோட படை, கோபால நாயக்கரோட படை, மருது சகோதரர்களோட சப்போர்ட்டோட காளையார் கோவிலையும் சிவகங்கையும் மீட்டெடுப்பாங்க. இவங்களுக்கு உதவி பண்ணது இன்னும் ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தோன்னா குயிலி பெண்கள் படைப்பிரிவின் தலைவியான குயிலி வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்களை தமிழர்கள் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா வீரமங்கை, தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அடுத்த கிளாஸு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.